ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மற்ற ராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமா நீங்க பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நேம் போட்டு அது பக்கத்துல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசிகளை கிளிக் பண்ணி நீங்க உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும் விரும்பினாலும் அதை பார்த்துக்கலாம். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும். வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் போகி பண்டிகை திருநாள்ங்க. அனைவருக்கும் எனது இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்தில் கேது பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் காணப்படுகிறார்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சோகமான நிலைமை மாறி சுகம் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக மாறக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குறைவே இருக்காது. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சோகமாக இருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கை இனிமேல் வந்து சூப்பராக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது நண்பர்களே. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் சிறப்பாக ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் மன மகிழ்ச்சிகள் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு காணப்படுகிறது. எனவே நண்பர்கள் வழியில் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் நண்பர்கள் மூலமாக தான் இன்றைய தினம் நல்ல பலன்களை பெற முடியும். எனவே நண்பர்களோடு முடிந்த அளவுக்கு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. மற்றவர்களுடன் நீங்கள் உங்களது மகிழ்ச்சியான நேரத்தை ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆரோக்கியம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது குழந்தைகள் மீது கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. உடல் குழந்தைகளின் உடல்நலம் குறித்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் உங்களது குழந்தைகளுடன் நேரத்தை கொஞ்சம் செலவிடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அன்றாட பணிகளில் சிறப்பாக நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குது. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம் என்பதால் குழந்தைகள் மட்டும் பத்திரமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களை ரெகுலரான ஒர்க்கை நீங்கள் எப்பவும் போல செய்யலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இனிமையான நாளாகவே அமையுங்க. இன்றைய நாள் ஒரு ரிமார்க்கபிளான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விலை மதிப்பற்ற தருணங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இந்த சமைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுல ஈடுபட்டு அதை வீணாக்கி விடாதீர்கள். நேரத்தை சிறப்பாக மேலாண்மை செய்ய வேண்டியது இன்றைய தினம் அவசியம் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்பிக்கினிய காதலரானவர் அவரது குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அவருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அவருடைய சோகங்களில் நீங்கள் பங்கெடுத்து கொண்டு அவருடைய பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் முயற்சி செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் கண்டிப்பாக அதிகரிக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களே யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. உங்க செயல்பாடுகள்ல இன்னைக்கு உங்களுடைய அனுபவம் வந்து மற்றவர்களுக்கு புரியக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களுக்கு புரியுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வீடு சம்பந்தமான சில பணிகளை இன்றைய தினம் நீங்கள் செஞ்சு முடிச்சு மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்கு. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டால் கண்டிப்பாக மனசுல புதிய தன்னம்பிக்கை கண்டிப்பாக உருவாகும் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதே போல உங்களது தாயுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேணுங்க. தாய்க்கு என்ன தேவை, அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க இன்னைக்கு கவனிச்சு அதுக்கு உதவி செய்யறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. இந்த தினமும் குடும்ப உறுப்பினர்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. எனவே அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் புரியுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான நல்ல பிளான்களை உருவாக்கிக் கொள்ள நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. விவசாயம் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. விவசாய பணிகள்ல இன்னைக்கு அதிகமான நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய சூழ்நிலை விவசாயிகளுக்கு இன்றைய தினம் இருக்கு. வேளாண்மை சிறப்பாகவே அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.